ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த ஆண்டவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மை கண்ணோக்கி பார்க்கிற ஒரு ஆண்டவர், நம்மை கண்ணோக்குகிற ஆண்டவர், நம்மேல் ஸ்தோத்திரம் கண் வைத்து நம்மை வெளிச்சத்தில் நடத்துகிற ஆண்டவர். உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த இடத்தில் சொல்லுகிறாரு, நான் உன் மேல கண்ணோக்கமாய் இருக்கும் பொழுது நீ தரித்திரனா இருக்க மாட்ட, நீ பலுகி பெருகுவ, நீ பலுகி பெருகுவ, நீ வளருவ, நீ உயருவ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாயாக வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. ஒரு பெருக்கம், ஒரு வளர்ச்சி, ஆமென், ஸ்தோத்திரம், ஒரு மேன்மை ஆண்டவர் நமக்கு தருவதற்கு அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. ஆண்டவருடைய பிரத்யட்சமான பார்வை உங்க மீதும் என் மீதும் இருக்கும் பொழுது அவர் நமக்கு சொன்ன உடன்படிக்கைகளை திடப்படுத்துவதற்கு அவர் உண்மையுள்ளவர். உடன்படிக்கையை திடப்படுத்துகிற ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொன்ன எல்லா வார்த்தைகளையும், அவர் உங்களோடு பண்ணின எல்லா உடன்படிக்கை, நோவாவோடு உடன்படிக்கை பண்ணினார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். சொன்ன தேவன் சொன்னபடியே மனிதனை பெருக பண்ணினார். ஆபிரகாமுக்கு சொல்லும்போது உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்றவர் அப்படியே பெருகச் செய்தார். உங்களையும் கர்த்தர் பெருகச் செய்வார், உங்களையும் வளரச் செய்வார். உங்கள் வாழ்க்கையிலும் பிரத்யட்சமான கிருபைகளை என் தேவன் விளங்க பண்ண அவர் உண்மையுள்ளவர். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையை அப்படியே ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையாய் மேன்மையாய் கிருபை மிகுந்ததாய் என் தேவனீர் மாற்றி கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பூரண சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஆட்கொள்ளட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.